எண்ணம் போல் வாழ்க்கை கலை இலக்கிய மன்றத்து இயக்குனர் நிர்வாக சபையினருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலாவது நான் இந்த இடத்துல குறிப்பிட்டுக் கொள்ள வேண்டிய விடயம் ஒன்று இருக்குது. நான் ஒரு சின்ன கதையோடையே இதை எல்லாருக்கும் சொல்லலாம் என்று விரும்புகிறேன். கடந்த ஒரு 3 தினங்களுக்கு முன்னால அலுவலகத்துல இருந்து எனக்கு ஒரு அழைப்பு வந்திருந்துச்சு. அண்ணா உங்களை சந்திக்கிறதுக்கு மட்டக்களப்புல இருந்து ஒரு அம்மாவும் பிள்ளையும் வந்திருக்காங்க, ஒரு வாங்கன்னு சொல்லி. எனக்கு உடனடியாக வர கிடைக்கல. நான் ஒரு 2 மணி நேரத்துக்கு பிறகு தான் போயிருந்தேன். அந்த சந்தர்ப்பத்துல ஒரு தாய், கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் அவருக்கு ஒரு 42 வயசு பிள்ளை, 42 அல்லது 50க்குள்ளதான் இருக்கு. அடுத்தது ஒரு மகள் அவன்ட, அவருக்கு 22 வயசு அறிஞ்சோண்டன். பிள்ளைக்கு வயசு கிட்டத்தட்ட 4 வயசு. தாய், மகள், பேத்தி 3 பேரும் வருகை தந்திருந்தனர். மட்டக்களப்புல இருந்து வந்திருந்தாங்க. நான் விசாரிச்ச பிறகு விளங்கிச்சது என்னன்னு சொன்னால், அந்த பிள்ளை ஏர்லி மேரேஜ், 18 வயசுலயே கல்யாணம் கட்டி 4 வயசுல ஒரு பிள்ளை, டிவோர்ஸ். இந்த சமூகம் இப்ப நாங்க பார்த்தோம்னா இந்த சமூகம் மிக வேகமாக பல விடயங்களை பார்க்க விரும்புது. அந்த இளைஞர் சமுதாயம் தந்த 18 வயசுக்குள்ளேயே கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 22 வயசுல அந்த பிள்ளை ஒரு குடும்பத்தை கண்டு, ஒரு பிள்ளையை கண்டு டிவோர்ஸையும் பார்த்துட்டான், விவாகரத்தையும் பார்த்துட்டான். அந்த அளவுக்கு வேகமா அந்த இளைஞர் சமுதாயம் நகர்ந்து கொண்டிருக்கு. இதை நாங்க இன்னொரு விதத்திலையும் மற்ற பக்கத்துல பார்க்கலாம். நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா குரங்குல இருந்து மனுஷன் உருவானது எவ்வளவு காலம் எடுத்துன்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 60 மில்லியன் ஆண்டுகள். இன்றைக்கு நாங்கள் சுதந்திரம் அடைஞ்சு எங்களோட நாடு இன்றைக்கு இருக்கிறது எவ்வளவு ஆண்டுகள்னு பார்த்தோம்னா 100 ஆண்டுகளை தாண்டல நாங்க இன்னும். இந்த காலப்பகுதி, 2 நிகழ்வுகளுக்கு இடையிலான காலப்பகுதி, இத நிறைய விஞ்ஞான சொற்கள்ல சொல்லுவாங்க. அந்த 2 இவெண்ட்ஸுக்கு இடையிலான புள்ளிகள் அல்லது 2 புள்ளிகளுக்கு இடையிலான அந்த டியூரேஷன், அது இன்றைக்கு குறைஞ்சு கொண்டு போய் கொண்டிருக்கும். ஒரு பிள்ளையின் பிறப்புக்கும் அந்த பிள்ளை ஒரு வாழ்வியலை கண்டுகொள்றதுக்குமான காலப்பகுதி என்று குறைஞ்சிட்டு. நாங்கள் இப்ப நீங்க உங்களை ஜோதிச்சு பாருங்க, நீங்க பிறந்ததுக்கும் உங்களுடைய குடும்பத்தையும் உங்களோட முதலாவது பிள்ளையை கண்டதுக்கு இடையில இருந்த அந்த காலப்பகுதி எவ்வளவு, இன்றைக்கு இருக்கிற இளம் சமுதாயம் அந்த காலப்பகுதி எவ்வளவு சுருக்கி இருக்கின்றதை பாருங்க. பார்த்தோம்னா இது எங்களுக்கு ஒரு பெரிய தகவலை சொல்ல வலிக்குது. இன்றைக்கு இந்த இளைஞர் சமுதாயம், அந்த ஜென் செட்னு சொல்லக்கூடிய இன்றைய இளைஞர் சமுதாயம் மிக வேகமாக பல விடயங்களை கண்டு கடந்து போக விரும்பும். ஆனால் அவர்களோட வாழ்க்கை காலமும் கிட்டத்தட்ட 50ல இருந்து 60 ஆண்டுகள் அவர்களும் வாழ போறாங்க. அப்ப மிச்சம் 40 வருஷம் என்னத்தை பார்க்க போறீங்க என்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா அவங்க 20 வருஷத்துல எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டாங்க. இந்த இடத்துல நாங்கள் எங்களுடைய இளம் சமுதாயத்தை அந்த குறுகிய கால பகுதிகளுக்குள்ள வலுவூட்ட வேண்டியது அவசியமாகுது. நாங்கள் முதல் பார்த்தால் ஏ லெவல் முடிச்ச பிறகு ஒரு பிள்ளைக்கு நாங்கள் நிறைய விஷயத்தை கொடுக்கலாம். அதுக்கு பிறகு காலம் இருக்கு. அந்த பிள்ளை யூனிவர்சிட்டி போய் முடிச்சு வந்து ஒரு காலப்பகுதிக்கு பிறகுதான் அந்த பிள்ளை வாழ்க்கையை பார்க்க போகுது. ஆனால் இன்றைய குழந்தைகள் அப்படி இல்லை. அப்ப அவர்களுக்கு நாங்கள் மிகச்சிறிய வயதுல இருந்து நிறைய விடயங்களை கொடுக்க வேண்டிய தேவை இருக்கு. எனக்கு 2 பிள்ளைகள் இருக்குது. அந்த மூத்தவர் பிறந்ததுல இருந்து நான் பார்த்து கொண்டிருக்க ஒரே ஒரு விஷயம், அவர் எப்படி எல்லாம் வளர்றார், அவர் எப்படி ஒரு விஷயத்தை லேர்ன் பண்ணி கொள்றார். எனக்கு நான் கிட்டத்தட்ட 5 வருடங்கள் 6 வருடங்கள் பல்கலைக்கழகத்துல படிச்ச கல்வியை விட அவர்கிட்ட இருந்து நான் நிறைய கற்றுக்கொண்டிருக்கேன். அவர் எப்படி லேர்ன் பண்றார் ஒரு விஷயத்தை. ரெண்டாவதா இவர்கிட்ட இருந்து எப்படி லேர்ன் பண்றார், இவர் செய்யறதை அவர் எப்படி லேர்ன் பண்ணிக்கொள்றார் என்றதை நான் பழகி கொண்டிருக்கேன், அவங்கள்ட்ட இருந்து நான் கற்றுக்கொண்டிருக்கேன். அந்த விதத்துல நாங்கள் இன்றைக்கு பார்க்கல எண்ணம் போல் வாழ்க்கை இளையோர் சஞ்சிகை என்ற விஷயம் திருகோணமலையில நாங்கள் மிகவும் பாராட்ட வேண்டிய ஒரு செயற்பாடு. அந்த இளைஞர்களை அவர்களுடைய கைகளினூடாக ஆக்கங்களை எழுதி தங்களுடைய ஆற்றலை வெளிப்படுத்துறதுக்கான ஒரு களத்தை திவானந்தன் நாங்கள் இன்றைக்கு கொடுத்திருக்காங்க. அது மிக பாராட்டப்பட வேண்டிய ஒரு விடயம். அந்த களம் அவர்களது சிந்தனை ஆற்றலை தூண்டும். அந்த சிந்தனை ஆற்றல் அவர்களை இன்னும் வாசிக்கவும் இன்னும் தங்களை வளர்த்துக் கொள்ளவும். நான் ஒரு இலக்கியவாதி இல்லை, நான் ஒரு செயற்பாட்டாளர். அந்த விதத்துல நான் சொல்லக்கூடிய வாசிப்பு மட்டும் ஒரு மனிதனை பூர்ணமாக்கும் என்று சொல்றது இன்றைக்கு நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். வாசிப்பை விட நாங்கள் தேடுறதுக்கான அந்த ஆற்றலையும் விருப்பத்தையும் நாங்கள் கொடுக்கணும். அந்த விருப்பம் அவர்களை வாசிக்க தூண்டும், பார்க்க தூண்டும், கேட்க தூண்டும், கதைக்க தூண்டும், எல்லாத்தையும் செய்ய வைக்கும். அப்ப அந்த களத்தை ஸ்டிமுலேட் பண்றதுக்கு, அதாவது வழமையா ஆங்கிலத்துல சொல்லுவாங்க இன்ஜின் அல்லது எங்களோட இதயம் கூட ட்ரிகரிங், ஒரு புள்ளி தேவைப்படும். அந்த ட்ரிகர் பண்றதுக்கு, அந்த ஸ்டார்ட் பண்ணி விடுறதுக்கு, நாங்க வாகனத்துல வழமையா கிக் பண்ணிக்கல அந்த ட்ரிகரிங் நடக்கும், அந்த முதல் ஸ்பார்க், அந்த ஸ்பார்க் அன்றைக்கு இந்த பிள்ளைகளை கொடுத்தோம்னா உண்மையான அந்த தம்பி அதுல இருந்து இருக்கையிலேயே நான் பார்த்து கொண்டிருந்தேன். நான் இவர் ஏதோ பேச போறார், எனக்கு அவர் பேசுறாருன்னு தெரியா, நான் அவர் 2-3 தடவை எழுப்பினதுல யோசிச்சேன் இவர் ஏதோ பேச போறார் இன்றைக்கு சொல்லி. உண்மையிலேயே அந்த பையன் பேசின ஒரு பேச்சு மிக பாராட்டப்பட வேண்டிய விடயம் உண்டு. அதுலேயும் அவர் பேசிய நபர் இன்றைக்கு திருவண்ணாமலையில கிட்டத்தட்ட 100க்கு அவர் 80 சொல்லியிருந்தா 80 இல்லை, கிட்டத்தட்ட 115 புத்தகத்தை தாண்டிட்டார் ஐயா. கணிப்பித்தன ஐயா 115 புத்தகங்கள், 115 புத்தகங்கள் எழுதி வெளியிடுறதுன்ற ஒரு சாதாரண செயல் இல்லை. உண்மையா யோசிச்சு பார்க்கல, அது ஒரு பெரிய விடயம். ஆனா இன்றைக்கு திருவண்ணாமலையில எத்தனை பேருக்கு அவரை பற்றி தெரியும் என்று கேட்டோம்னா அது பெரிய ஒரு கேள்வி. அந்த அவர் அறை நான் உண்மையிலேயே சொல்ல போனா இதுல நானும் வெக்கப்பட வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கு. கடந்த ஒரு 4 வருடங்களுக்கு முதல் தான் அவர் எனக்கு தெரியும். ஆனா அவனோட வீட்டை நான் சின்னல்ல போயிருக்கேன். ஆனா எனக்கு இவர் ரெண்டு தெரியாது. ஒரு 4 வருடங்களுக்கு முதல் தான் அவர் ஆக்கங்களையும் அவன் அலுமாரியையும் என்னால பார்க்க முடிஞ்சிச்சு. அந்த அலுமாரிகள் அவ்வளவு புத்தகங்கள் கொட்டிக்கிறார். சொல்ல போனால் அவர் தமிழ்ல மட்டுமில்ல ஆங்கிலத்திலையும் புத்தகங்கள் எழுதியிருக்கார், ஆங்கில புத்தகங்களும் இருக்கு. அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தை எங்களுக்கு இந்த திருகோணமலை மண்ணும் எங்களுக்கான ஆளுமைகளை ஆல்ரெடி தந்திருக்கு. அவங்களை நாங்கள் இன்னும் பாராட்ட வேண்டியதும் அவர்களை கற்க வேண்டியதும் அவர்களை எங்களுடைய அடுத்த சமுதாயத்துக்கு ஒரு பிதாக்களாக மாற்ற வேண்டிய தேவை இருக்கு. அவர்களை பார்த்து அடுத்த சமுதாயம் இன்னும் சிந்தனை ஆற்றலுடைய ஒரு சமுதாயமா மாறுறதுக்கு எங்களுடைய போராட்ட வரலாறுகள் திருகோணமலையை தலைநகராக மாற்றிவிட்டு போயிருந்துச்சு. அது ஏனென்றதுக்கு நிறைய கேள்விகளும் இருக்குது. புவியியல் ரீதியான விளக்கங்கள் அல்லது நாங்க சொல்ல போனா ஜியோ பொலிட்டிக்ஸ் சம்பந்தப்பட்ட விடயங்கள் கூட இருக்குது. ஆனால் நாங்கள் எங்கள்ட வாழ்க்கை காலத்துல நிறைய விஷயத்தை எடுத்து பார்த்தோம்னா திருகோணமலை தான் எல்லாத்துக்குமே இனிஷியல் பாயிண்ட், அதை ஆரம்பிக்கிறது. இன்றைக்கு வடகிழக்குல இருக்கக்கூடிய இளம் சமுதாயத்தை மிகச்சிறந்த வழியில மீண்டும் கொண்டு போவதற்குரிய அந்த ஆரம்ப புள்ளி திருகோணமலையிலிருந்து உருவாக வேண்டிய தேவை இருக்கு. அந்த இளம் சிந்தனை ஆற்றல் எங்களுடைய இளைஞர்களை மையப்படுத்த வேண்டியது. உண்மையிலேயே இன்றைக்கு பாராட்ட வேண்டிய இன்னொரு விடயம், வந்தோடனே நான் ஃபர்ஸ்டா வரைக்கும் இந்த மண்டபம் கொஞ்சம் பேர் இருந்தாங்க. இப்ப நான் இதுல இருந்து பார்க்கல பார்த்தா ஒரு கதிரையில ஆக்கள் இல்லாம, ஆக்கள் இல்லாம ஒரு கதிரையும் இல்லை என்று சொல்ற அளவுக்கு நிரம்பி இருக்குது. அதுலயும் குறிப்பா நிறைய இளைஞர்கள் சொல்லக்கூடிய பாடசாலை மாணவர்கள் அல்லது சிறுவர்கள் அல்லது இளம் சமுதாயம் இதுல குந்திட்டு இருக்குது. அவர்கள் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறீனம், இன்றைய நிகழ்வை பார்த்து கொண்டிருக்கிறீனம், அவர்களும் நாளைக்கு இன்னும் முன்னுக்கு வர்றதுக்கான களமா இது அமைய போகுதுன்றது வாழ்த்துக்கள். அதே சந்தர்ப்பத்தில் நான் இன்னொரு விடயத்தையும் இந்த இடத்துல குறிப்பிட்டுக் கொள்ளணும். இன்றைக்கு பார்த்தோம்னா திருகோணமலையில தொடர்ச்சியா நிறைய நிகழ்வுகள் நடக்குது. வழமையா நிகழ்வுகள் செய்யற எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஒப்பந்தம் இருக்குது, எழுதப்படாத ஒப்பந்தம். ஒரு நிகழ்வு நடக்கல இன்னொரு நாள் நிகழ்வு போடக்கூடாது. நான் நினைக்கிறேன் கடந்த கிழமை அக்காட்ட ஏச்சும் வாங்கியிருந்தான். அப்படியான ஒரு எழுதப்படாத சட்டம் ஒன்றை வச்சிருக்கோம். என்னன்னு சொன்னா ஒரு நிகழ்வுக்கு போற ஆக்கள் இன்னொரு நிகழ்வு போடல அந்த நிகழ்வுக்கு ஆக்கள் வராது என்ற ஒரு எண்ணம். ஆனால் அந்த எண்ணம் ஒரு கூட்டு பொறுப்புடைமையின் கீழ் உடைத்தெறியப்பட வேண்டிய ஒரு விடயம் என்னை பொறுத்தவரை. நான் குறிப்பா ஏன் அதை சொல்றேன் என்றால், இங்க நிகழ்வு செய்கிறவர்கள் கூடிக்கொண்டு போயிட்டு இருக்கோம், ஆனா ஆடியன்ஸ் கூடுறீங்க இல்ல. அந்த ஆடியன்ஸ் கூடணும். இந்த நிகழ்வுகளுக்கு வரக்கூடிய மக்கள், இந்த நிகழ்வுல ஆர்வம் உடையவர்கள் கூடணும். அதுதான் அந்த நிகழ்வுகளை செய்பவர்கள். இன்றைக்கு தீபகாந்தன்னா இன்றைக்கு நேற்றோட இல்லை, இன்றைக்கு கிட்டத்தட்ட அவர் எனக்கு தெரிஞ்ச காலத்துக்கு 8 வருடங்களா அண்ணாவை எனக்கு தெரியும், நான் தூரத்துல இருந்து பார்த்திருக்கேன். அவர்கள் ஓடுறார்கள் என்றால் அவர்களுக்குரிய அந்த ஊக்கத்தை கொடுக்க வேண்டியது இந்த சமுதாயத்தின் கூட்டு பொறுப்புடைமை. நாங்கள் எல்லாரும் இணைஞ்சுதான் அந்த ஊக்கத்தை கொடுக்கணும். கொடுத்தோம்னா தான் இவ்வாறான ஆக்கங்களும் சஞ்சிகைகளும் இந்த இவ்வாறான செயற்பாடுகளும் முன்னுக்கு வரும். அந்த செயற்பாடுகள் தான் எங்களை இன்னும் வலுவூட்டும். நாங்கள் வலுவூட்டப்பட வேண்டியதும் வரலாற்று ரீதியாக ஸ்திரப்படுத்தப்பட வேண்டியதும் இன்றைய காலகட்டத்தின் மிக அவசியமான ஒரு விடயம். பாதுகாப்பான, நான் வழமையா எல்லா இடத்துலையும் சொல்ற ஒரு விஷயம், சேஃப் சோன்னு சொல்லுவாங்க. எங்களுடைய மனநிலை எப்பயுமே சேஃப் சோனை தேடும், அதாவது பாதுகாப்பான ஒரு வட்டத்தை. நீங்க நார்மலா பார்த்திருப்பீங்க, நாங்கள் ஒரு காலகட்டத்துல தமிழ் சமுதாயம்